Hi friends, welcome to dove lovers. அதாவது நம்ம புறாக்களுக்கு இப்போ விசித்திர விசித்திரமான நோய்கள்லாம் வருது. நம்ம புறா வளர்க்க ஆரம்பித்த 20 வருஷத்தில் இந்த மாதிரி நோய்களை நம்ம பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு நோய்கள்லாம் வருது. காலையில் இருக்குது, சாயந்தரம் அந்த புறா உயிரோடு இருக்குதானே ரொம்ப டவுட்டாக இருக்குது. அந்த மாதிரி வந்து ரொம்பவே நோய் வருது. என்ன நோயினே தெரியல. அதை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு தெரில. அந்த மாதிரி நோய்கள் ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. இந்த புறாக்களுக்கு இந்த நோய்களை நம்ம எப்படி இது பண்ணுறேன்னு நமக்கு ஒன்றுமே தெரியல. சரி பார்ப்போம். நம்ம முடிஞ்ச அளவு நம்ம அதுக்கு வந்து மருந்து கொடுத்துருக்கோம். மஞ்சள் வந்து நல்ல ஒரு தீர்வாக இருக்கும்னு சொல்லி மஞ்சள்லாம் கொடுத்துருக்கோம். பார்ப்போம். இருந்தாலும் திடீர்னு நல்லா தான் இருக்குது புறாக்கள் எல்லாமே. ஆனால் திடீர்னு அது உயிரை விட்டு போயிடுது. புறாக்கள் வந்து இப்போ நம்மகிட்ட ரொம்பவே குறைஞ்சிட்டு நேற்றுலாம் வந்து இறந்த ஃபுல்லாகவே கர்ணப்புறாவோட குஞ்சுகள் நிறைய இறந்துருச்சு. அதுதான் இப்போ நமக்கு வந்து ரொம்ப பெரிய அடியாக இருக்குது. கர்ணப்புறாக்கள் வந்து நிறைய இறந்துருச்சு. எல்லாமே சிங்கிள் சிங்கிளாக தான் இருக்குது. சரி பார்ப்போம். Thank you.